Hi, I am Guna. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக்னு பார்த்தீங்கன்னா TNPSC maths. So இது எந்த இதில் கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மென்சுரேஷன். மென்சுரேஷன் மீன்
Good morning. I'll be back.
அளவியல் டாப்பிக்கில் வருங்க. ஸோ இங்கே என்ன கொஷின் கொடுத்துருக்காங்கன்னா, உயரம் 2 மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு 250 சதுர மீட்டர் கொண்ட உருளையின் கன அளவு காண்க. ஓகே, இங்கே என்னென்ன கிவன் கொடுத்துருக்காங்கன்னா ஹைட் கொடுத்துருக்காங்க. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 2 மீட்டர் உயரம். ஸோ இந்த உருளை, ஸோ இந்த உருளையில் வந்து பார்த்திங்கன்னா ஹைட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஹைட். அண்ட் அடிப்பரப்பு வந்து பார்த்திங்கன்னா 250 சதுர மீட்டர் அடிப்பரப்பு. ஸோ இந்த உருளையோட அடிப்பரப்பு என்ன ஷேஃபில் இருந்திருக்கும்னா கண்டிப்பாக அது ஒரு சர்க்கிள் ஷேஃபில் இருந்திருக்கும், வட்டம். ஸோ இந்த வட்டத்தோட ஏரியா, அதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு pi r square. So pi r square is equal to 250 metre square or சதுர மீட்டர்னு சொல்லலாம். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம்னா கன அளவு. So volume is equal to, இதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா pi r square h, pi r square h cubic units. Cubic units. So இதில் pi r square h, so height அவங்க கொடுத்துட்டாங்க 2 மீட்டர்னு. அடிப்பரப்பு வந்து பார்த்திங்கன்னா 250 சதுர மீட்டர். ஸோ அந்த 250 அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த உருளையில் அதனுடைய அடிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய சர்க்கிளை மென்ஷன் பண்ணும். சர்க்கிளோட ஏரியா வந்து பார்த்திங்கன்னா பை ஆர் ஸ்கொயர். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம V is equal to, V mean volume. So 250 into 2. So 250 into 2 is equal to 500 meter cube, meter cube. So 500 meter cube. So இதுதான் இதனுடைய ஆன்சர். Thank you.